1 தீமோத்தேயு 4:13 வசனம் வாசிங்க.
நான் வருமளவும்
நான் வருமளவும்
வாசிக்கிறதிலும் புத்தி சொல்லுகிறதிலும் உபதேசிக்கிறதிலும் ஜாக்கிரதையாயிரு.
எதுல ஜாக்கிரதையா இருக்கணுமா? எதுல ஜாக்கிரதையா இருக்கணுமா? வாசிக்கிறதுல ஜாக்கிரதையா இருக்கணும். புத்தி சொல்றார். எப்படி? நான் வருற வரைக்கும் ஒவ்வொரு நாளும் நீ என்ன செய்யணுமா? வாசிக்கணும். வேதத்தை வாசி, வேதத்தை வாசி, அதுல ஜாக்கிரதையா இரு. ஒரு நாள் வாசிக்காம இருந்தா என்ன, 2 நாள் வாசிக்காம இருந்தா என்ன, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு ஃபுல்லா நிறைய வசனம் நம்ம கேட்போம், இன்னைக்கெல்லாம் வாசிக்கணுமா? இப்படிதான் உங்க மனசெல்லாம் தோணும். ஆனா வேதம் தெளிவா சொல்லுது, நீ வாசிக்கிறதுல ஜாக்கிரதையா இரு, ஜெபம் பண்றதுல ஜாக்கிரதையா இருன்னு சொல்லி வேதம் சொல்லுது. வாசிக்கிறது, வேத வசனத்தை வாசிக்கிறது, தியானிக்கிறது, கை கொள்கிறதுல ஜாக்கிரதையா இரு. இல்லைன்னா கைவிட விட்டு போய். ஓசியா 4:6 வாசிங்க.
என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள். நீ அறிவை வெறுத்தாய்,
நீ அறிவை வெறுத்தாய்.
ஆகையால் நீ என் ஆசாரியனாய் இராதபடிக்கும் நானும் உன்னை வெறுத்து விடுவேன்.
ம் ம்
நீ உன் தேவனுடைய வேதத்தை மறந்தாய், ஆகையால் நானும் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன்.
ம் தேவன் உங்களையும் மறப்பாரு, உங்க பிள்ளைகளையும் மறப்பாரு. உங்க வாழ்க்கை பரிதாபமா இருக்கும். கவனமா இருங்க. தேவனுக்கு பயப்படுங்க. முதல்ல மனம் திரும்புங்க, பரிசுத்தமா இருங்க. வேற எல்லாம் ஆண்டவர் பிறகு உங்களுக்கு தருவார். ஏன்னா அந்த வாழ்க்கையை நீங்க பாருங்க, அந்த ஐஸ்வர்யவான் லாசரு காரியம் எனக்கு ரொம்ப பயமாட்டே இருக்கும். ஏன்னா இப்ப நல்லா இருக்கிறீங்க, பெரிய கோடீஸ்வரனா இருக்கிறீங்க, ஆனா அடுத்த செகண்டே நீங்க என்ன ஆகுறீங்கன்னா தரித்திரனா ஆகுறீங்க. தரித்திரனா பாதாளத்துக்கு போறீங்க. நான் உங்க மனைவி பிள்ளைங்களுக்கு சேர்க்கணும்னு நான் சொல்ல மாட்டேன், என் மனசுல இருக்க ஒன்று சொல்றேன். பரலோக ராஜ்யத்துல நீங்க போன பிறகு உங்க மனைவி பிள்ளைங்களுக்கு கூட நீங்க சேர்ந்த குடும்பமாக அங்க இருப்பீங்களா? அங்க தேவ தூதர்களை போலவும் தேவனுடைய பிள்ளைகளாகவும் இருப்போம்னு வேதம் சொல்லுது. தேவதூதர்கள் ஆணும் கிடையாது பெண்ணும் கிடையாது, செலஸ்டியல் பீயிங்ஸ். அப்போ எதுக்கு இதெல்லாம் நான் சொல்றேன்னா, இந்த உலகத்துல தான் உங்க மனைவி பிள்ளைங்க, உங்க மனைவிக்கு கடைசியான கடமை செய்யுங்க, உங்க பிள்ளைங்க செய்ய கடமை செய்யுங்க. நீங்க அங்க போனா மனைவி பிள்ளைங்கன்னு சொல்லி அங்க ஒண்ணுமே கிடையாது. தேவன் ஆவியா இருக்கிறார், அவருக்கு பிள்ளைகள் அங்க இருப்பீங்க, தேவதூதர்களை போல இருப்பீங்க. இங்க என்ன, இதெல்லாம் பண்ணணும் பண்ணணும் பண்ணணும், திடீர்னு செத்து போனீங்க, அந்த மனைவி உங்களை காப்பாற்ற முடியுமா? காப்பாற்ற முடியாது. அந்த பிள்ளை உங்களை காப்பாற்ற முடியுமா? இப்ப என்ன சொல்றீங்க, என் பிள்ளைக்கு சேர்த்து வைக்கணும், குடும்பத்துக்கு பிறகு பிரயோஜனப்படும். ஒன்றும் கிடையாது. நீங்க செய்ய வேண்டியது உங்க ஆத்மாவை காத்துடுங்க. நீங்க செய்ய வேண்டியது புருஷனா இருக்கிறனால மனைவிக்கு தேவையான காரியங்களை செய்யுங்க, பிள்ளைகளை உங்களுக்கு இருக்கிறதுனால அந்த பிள்ளைகள் செய்ய வேண்டிய காரியங்களை செய்யுங்க. அதான் நீங்க செய்ய வேண்டியது. அங்க நீங்க கோத்திரம் குடும்பம் ஒண்ணுமே பார்க்க முடியாது. ஒரு பெண்ணுக்கு ஒரு புருஷன் இருக்கு, அவன் இறந்து போகிறான், 7 பேர் கல்யாணம் முடிக்கிறாங்க, பிறகு என்ன ஆகணும்? அங்க குடும்பமும் கிடையாது, கோத்திரமும் கிடையாது, அங்க தேவதூர்ல போல இருப்பான்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அங்க போனா அந்த பெண் என்ன செய்ய முடியாது, இதான் என் புருஷன், இதான் என் புருஷன் சண்டை போட முடியாது. பைபிள் படிச்சிருக்கீங்களா? கொஞ்சம் புரிஞ்சுக்கிடுங்க. பரலோக ராஜ்யங்கிறது நீங்க நினைக்கிறது மாதிரியே கிடையாது. அப்ப அங்க நீங்க போகணும்னா நீங்க இங்க ஆவிக்குரியவங்களா மாறிதான் ஆகணும். அதான் நான் சொன்னேன், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்க. ஏன்னா தேவனுடைய ராஜ்யத்தை குறித்த அறிவு உங்களுக்கு இருக்கும்போது பூலோக நாட்டம் எல்லாம் அப்படியே குறையும், அப்படியே குறையும். ஆனா கடமைகளை செய்யுங்க. நான் வேலைக்கு போகணும், ஏன்னா மனைவி பிள்ளைங்க இருக்கு, அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், அவங்களை படிக்க வைக்கணும், எல்லாம் செய்யுங்க. ஆனா அதுக்காண்டி உங்க வாழ்க்கை அர்ப்பணிக்காதுங்க. முதல்ல தேவனுக்கு அர்ப்பணித்து பிறகு என்ன செய்யுங்க. அதான் நான் அவர் சொல்ல என்ன சொல்றாரு, இன்னொரு வசனம் உண்டு, எப்படி? நீ உன் மனைவியை என்ன காட்டிலும் அதிகமாக சிநேகிப்பேயானால் நீ என்னுடையவன் இல்லை.
நீ உன் பிள்ளைய என்ன காட்டிலும் அதிகமா சிநேகிப்பேனால் நீ என்னுடைய அல்ல, நீ எனக்கு சிஷ்யனா இருக்க முடியாது, நீ பரலோக ராஜ்யம் பிரவேசிக்க முடியாது. இப்ப என்ன ஆகி போச்சு? ஆண்டவர் கொஞ்சம் அங்க தள்ளி நில்லும். அவர் தான் உங்களுக்கு நல்ல மனைவி தந்தார், அவர் தான் உங்களுக்கு நல்ல புருஷனை தந்தார், அவர் தான் உங்களுக்கு நல்ல கீழ்ப்படுத்தல பிள்ளை தந்தார். நீங்க என்ன அந்த ஆண்டவர் தள்ளி போட்டுட்டே? தேவனே சொல்றார், இந்த உலகத்துல உனக்கு மனைவி உண்டு, நீ பாவம் செய்யாம இருக்க கண்டு. இந்த உலகத்துல உனக்கு பிள்ளைகள் உண்டு, எனக்கு குடும்பமாவி ஒரு பிள்ளை இல்லைன்னா நீ வருத்தப்படுவான்னு சொல்லி. ஆனா நீ முதல்ல என்ன செய்யணும்? தேவனுக்குரிய காரியங்கள் நடும். தகப்பனையாவது தாயாவது என்னிலும் அதிகமாக நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரம் இல்லை, மகனையாவது மகளையாவது என்னிலும் அதிகமாக நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரம் இல்லைன்னு இருக்கு. இதெல்லாம் எது உங்களுக்கு உணர்த்துது? நீங்க பரலோக ராஜ்யம் போனோம்னா உங்க சிந்தனை முதல்ல மாறணும். பரலோக ராஜ்யத்துக்குரிய அறிவு வேணும், பரிசுத்தம் அடையணும்.